அந்த மக்களே என்னண்ணே வயக்காட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கா?
தம்பி, இங்க ஒரு பனை மரத்துல தூக்கணாங்குருவி கூடு கட்டிருக்குன்னு சொன்னாங்க பசங்க. அத பாக்குறக்காண்டி வந்திருக்கோம்.
தூக்குனாங்குருவி கூட இதுல இருக்கு.
இதான் பனையில கட்டியிருக்காரு.
ஆமா மக்களே, ரெண்டு பக்கமும் பனையில தூக்குனாங்குருவி நிறைய கட்டி. இந்த இந்த கூட வந்து நம்ம எடுத்து பார்க்கலாமாண்ணே?
இப்பதான் கட்டியிருக்கு பாத்துக்க.
சரி
பழைய கூடு இருக்கான்ட்டு நம்ம பாக்கணும்.
சரி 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 சரி.
ஆமா, இப்ப நான் அங்க இருந்து அந்த ரோட்ல இருந்து நடந்து வந்தேன் பாத்துக்க.
ஆமா ஆமா.
நமக்கு வந்து அதான் குருவி மறுபடியும் பறக்குது.
பச்சா இருக்கிறது பூரா புது கூடு, காஞ்சது பழைய கூடா?
ஆஹ் இப்ப காஞ்சது மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ பச்சா இருக்கிறதெல்லாம் புது கூடு.
பழைய கூடு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம்.
பனையில ஏறிடுவியா?
சவுண்டு கேட்டா?
சவுண்டு ரொம்ப கேக்குது.
ஆஹ் சவுண்டு கேக்கு.
மைக்ல அவ்வளோ கேட்க தெரியலையே.
ஒவ்வொரு கூட்டுலயும் ஒவ்வொரு குஞ்சு இருக்குன்னு பாக்கேன். அந்த குருவி பறக்கா அந்த பறக்க பத்தியா?
ஆமா.
ஆஹ் இது எல்லாமே புது கூடு தான்.
அந்த மக்களே.
எல்லாமே இப்ப இப்ப கட்டின கூடு தான். இப்ப நம்ம வந்து பழைய கூடு தான்.
சரி சரி சரி.
இது வந்து இந்த கூடு வந்து பச்சை அடிச்சு போயிருக்கா.
ஆமா.
அது இந்த மாதிரி வில்லேஜ்ல வந்து ஒவ்வொரு இந்த இந்த மாதிரி புல்லு ஒவ்வொரு புல்லா இருந்தா அந்த மாதிரி புல்லுலா வச்சு இந்த மாதிரி புல்லுலா வச்சு அது அந்த மாதிரி கட்டும்.
ஆ ஆ
இந்த ஒரு கூடு இருக்கு பாத்தியா? இந்த கூடு வந்து ஆஹ் இப்ப கட்டின கூடு.
ஆமா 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 ஆமா. இல்ல பச்சை கலர்ல இருக்க.
பார்க்கணும். இப்ப கிடைக்குமா
இந்த அதுல ஒண்ணு இருக்குல்ல, இந்த பக்கம் அந்த அந்த லாஸ்ட்ல தனியா காஞ்ச மணிக்கு தூக்கிட்டு கிடக்கு.
எதுல இருக்கு?
அதுல ரெண்டு கூடு பழைய கூடு. ஆ அந்த லாஸ்ட் அப்படியா? புது கூடுனா இது பண்ண வேண்டாம். ஆனா பணம் ஓலையில அழகா கிழிச்சு நெஞ்ச மாதிரி பண்ணிருக்க அழகா.
அதே மாதிரி தம்பி, அதே மாதிரி வந்து நம்ம வடமரம் இது இந்த மாதிரி இருக்கு தெரியுமா?
ஆ. ஆமா
நம்ம பழங்காட்டுக்குள்ள நம்ம ஏதாட்டும் ஒரு தேர்ந்தெடுத்து எடுக்கவோ அதுவோ போயிருப்போம்.
ஆமா ஆமா ஆமா
அதுல வந்து அந்த ஒரு வடமரத்துல வந்து பனை மரத்துல வந்து விட கம்மியா தான் இதா இருக்கு.
ஆமா ஆமா.
வடமரத்துல வந்து அதிகமா இருக்கும்.
ஆ நானும் பாத்திருக்கேன் உட மரத்துல.
நான் சின்ன வயசா இருக்கும் போது எங்க அப்பா பணத்துக்கு போகும்போது வந்து பழங்காட்டுக்குள்ள போய் இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, அதுக்கப்புறம் நொங்கு வெட்டி குடிக்கிறது, அந்த மாதிரி இருக்கும்போது அப்புறம் இது பள்ளிக்கூடம் விட்டு வந்தோடனே பழங்காட்டுக்கு தான் போவோம் பாத்துக்க.
ஆமா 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 ஆமா. சரி சரி
ஏதாட்டும் பசங்களோட சேர்ந்து ஏதாட்டும் தேர்ந்தெடுத்து எடுக்க இது எடுக்க அந்த மாதிரி போறது. அந்த மாதிரி உடையில வந்து உடையில தான் அதிகமா கட்டும்.
சரி சரி சரி.
இப்போ வந்து பனை மரத்துல வந்து ரொம்ப கம்மியா கட்டிருக்கு.
ஆ ஆ ஆ, இதை விட அப்ப அதிகம்.